RAMJAN மாதம் ஸ்டார்ட் ஆனாவே எல்லாருக்குமே நம்மளுக்கு ஞாபகத்தில் வர்றது நோன்பு கஞ்சி தாங்க. டெய்லி நம்மளுக்கு ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து கிடைக்குமா, அதனால் இன்றைக்கி நானே ட்ரை பண்ணுங்க. அவங்க மெத்தடில் அவங்கக்கிட்ட கேட்டே செஞ்சுருக்கேன். இந்த நோன்பு கஞ்சி நிறைய ஹை ப்ரோட்டீன் இருக்கிறதுனால நல்ல ஒரு ரிச் ஃபுட்டுன்னு கூட சொல்லாங்க. ஒரு ஹெவியான ஃபில்லிங்காக இருக்கும். நம்ம அந்த விரதத்தை முடிச்சுட்டு எடுக்கிறப்ப நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஏன்னா பருப்பு, அரிசி, சிக்கன், மட்டன் எல்லாமே இருக்குது. அதனால் இப்போ இதுக்காக நான் ரெண்டுமே சேர்ந்து அரிசியும் பருப்பும் சேர்ந்து 100 கிராம் அளவு தான் எடுத்துருக்குறேங்க. இப்போ இதில் இது என்னென்ன பொருளுங்கிறது எல்லாமே நான் போடுறப்ப காமிக்கிறேங்க. நான் மட்டனுக்கு பதிலாக இன்றைக்கி சிக்கனை எடுத்து மிக்சியில் ஒரு சுற்று விட்டு எடுத்திருக்கேன். அதாவது எலும்பு இல்லாமல் இருக்கணும். இப்போ ஏற்கனவே அதில் ரைஸ் குக்கரில் தான் ஒன் பாட்டாக தான் பண்ணுறேங்க. இப்போ ஆயில் விட்டுருக்கேன், அதோட நெய்யும் விட்டுக்கிறேங்க. ரெண்டுமே விடணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் புதினா, மல்லி எல்லாமே சேர்க்கணுங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் வந்து சேர்த்திருக்கிறேன். இப்போ அது என்னென்ன போடுறேன்னு பார்க்கலாங்க. இப்போ இதில் ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிஞ்சு வெந்தயம், சோம்பு அப்படியே முழுசாக போடணும். இப்போ இதை கொஞ்சம் தாளித்து விட்டுடலாம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்திக்கலாங்க. இந்த ரெசிபி நீங்கள் ஒரு நேரத்துக்கு அப்படியே எடுத்தால் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் தாராளமாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் ஒரு பச்சை மிளகாயும் ஒரு தக்காளியும் அப்படியே சேர்த்திக்கிறேங்க. இப்போ இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இதில் ஒவ்வொரு பொடியை ஆட் பண்ணிவிட்டு கறியை சேர்த்திக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காய் பால் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ஸுங்க இதுக்கு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான பொடின்னு பார்த்தா ரொம்ப காரமாக நம்ம போடணுங்கிற அவசியம் இல்லைங்க. மட்டன் வேக வைக்கிறனால இந்த டைமில் நம்ம கொத்துக்கறி மாதிரி போட்டு போன் இல்லாமல் போட்டுக்கலாம். நான் சிக்கன் வந்து சேர்த்திட்டேன். இதில் புதினா மல்லியும் சேர்த்திக்கிறேன். இப்போ இது நல்லா கொஞ்சம் அந்த கறி வேகிறதுக்காக நான் நல்லா கிளறி விட்டுக்கிறேங்க. இப்போ இதில் இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வேணால் சிக்கன் பொடி இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நோன்பு இருக்கிறப்ப கண்டிப்பாக ஹெவியான காரத்தோடு எடுக்க மாட்டாங்க. இப்போ அவங்க என்ன மெத்தடு பண்ணுறாங்களோ அதே மெத்தடில் தான் நான் செஞ்சுருக்கேன். காரமும் கம்மியாக தான் எடுக்கணும். இப்போ நல்லா வந்து கிளறிக்கிறேங்க. இப்போ பாருங்க, இந்த மாதிரி ஆயிலில் கொஞ்சம் வெந்துருச்சு, சிக்கனும் வெந்துருச்சு. இப்போ இதில் வேணுங்கிற அளவு நம்ம, அதாவது ஒரு பங்குக்கு 10 மடங்கு நம்ம தண்ணி விடணுங்க. இப்போ அதே மாதிரி நான் 100 கிராம் ஒரு சின்ன கிளாஸில் எடுத்திருக்கேன். இப்போ அதே கிளாஸில் 10 மடங்கு தண்ணியை விட்டுக்கிறேன். ஏன்னா நல்லா கொலைய வேகணும், நல்லா வேகணுங்க. இது கஞ்சின்னு நம்மளுக்கு கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்கணும். இதில் கொஞ்சம் புதினா தழை சேர்த்திட்டு நல்லா தண்ணியை கொதிச்சதுக்கப்புறம் ஊற வச்ச பாசிப்பருப்பும் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் இதோட சேர்த்திக்கிறேன். நம்ம பாஸ்மதி ரைஸ் இல்லைன்னா சீரக சம்பா எடுத்துக்கலாம், இல்லை நொய்யரிசி இருந்தால் கூட எடுத்துக்கலாம், பச்சரிசி இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் சேர்த்தியாச்சு.
இதை நல்லா ஒரு கிளறி விட்டு இது வந்து நான் டைமர் செட் பண்ணிட்டேங்க. ஒரு 25 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. நல்லா வேக விட்டுட்டேன். அதுக்கப்புறமா கேஸ் ரிலீஸ் பண்ணிக்கலாம். இது குக்கரில் வைக்கிறதுனால வச்சு செய்யலாங்க. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டுங்க. நல்லா ஒரு தடவை ஒரு நேரம் எடுத்தாவே நல்லா ஹெவியாக இருக்குது. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா இதில் விட்டுட்டேன். 25 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கேஸ் ரிலீஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து தேங்காய் பால் விடலாம். தேங்காய் பால் விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம வச்சுருந்தா போதும் அந்த சூட்லேயே. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக மல்லித்தலையும் புதினாவும் கண்டிப்பாக சேர்த்துனுங்க. இப்போ இதில் நான் 2 கிளாஸ்க்கு, அதாவது அரிசி எடுத்துலேருந்து 2 கிளாஸ் தேங்காய் பால் அளந்து வச்சுருக்கேன். அதே கிளாஸில் இப்போ அதையும் விட்டுக்கிறேங்க. கொஞ்சம் லிக்விடாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, கஞ்சி ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நல்லா நம்மளுக்கு திக்னஸ் ஆயிரும். இப்போ இதில் புதினா தலையை சேர்த்திக்கிறேன் ஒரு வாசத்துக்கு. அவ்வளோதாங்க, சூப்பரான பள்ளிவாசலோட கறி கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. நோன்பு திறக்கிறப்ப அருமையாக இந்த கஞ்சியோட தான் ஸ்டார்ட்டே பண்ணுவாங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டுன்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா இது நான் வந்து நிறைய வாட்டி ட்ரை பண்ணியிருக்கேன் இஸ்லாமிய நண்பர்கள்கிட்ட. ரொம்ப சூப்பராக இருக்கும். மட்டனில் செஞ்சால் இன்னும் நல்லா இருக்குன்னு நான் இன்றைக்கி சிக்கனில் தான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். அருமையான இந்த RAMJANோட நோன்பு கஞ்சி நீங்களும் இதே மாதிரி அளவில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். அருமையான நோன்பு கஞ்சி ரெடிங்க. அவ்வளோதான். நீங்கள் மேலே வந்து கார்னிஷ்க்கு மல்லித்தலையும் புதினாவும் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே நல்லா சுட சுட சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நான் இன்றைக்கெல்லாம் சர்வ் பண்ணியாச்சு. அப்படியே நாங்கள் சாப்பிட போகிறோங்க.